வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். எம்ஜிஆரும் இப்படித்தான் சொன்னார்கள், இவர்களும் இப்படித்தானா? திமுகவை தாக்கிய விஜய். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் குறித்த தொண்டர்களையே இன்று பெரும் பரபரப்பான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். அதாவது அவர் எழுதிய கடிதத்தில், நமது மதுரை மன்னன் மாநாட்டில் அறிவித்ததைப் போலவே வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, உங்கள் விஜய் நான் வருகிறேன் என்று நம் மக்களை சந்திப்பை பல்வேறு அரசியல் திருப்புமுனைகளெல்லாம் அமைந்ததாக திருச்சியில் திக்கிட்டு கேட்கும் வகையில் விஜய் அவர்கள் தொடங்கினாராம். அதாவது விஜய் டிவிகா புடம்ப தொடங்கிவிட்டார்கள் என்று எளிதாகவே கடந்துவிடும் தூரத்தை கூட மக்களில் கடலில் பல மணி நேரம் நீந்தியே கடக்க வேண்டிய சூழல் இருந்ததாம் தலைவர் டிவிகே விஜய் அவர்கள் என்பதை நாடும் தற்காலிகமாக உணர்ந்து வருகிறது. இதேதான் நமது கொள்கை மற்றும் அரசியல் எதிரிகள் எல்லாம் இன்னும் ஆழமாகவே உணர்ந்திருப்பார்கள். விஜய் வெளியில் வரவே மாட்டார், மக்களை சந்திக்கவே மாட்டார் என்ற ஆள் வைத்து கதையாடல் செய்தார்கள். இப்போது வெவ்வேறு விதமான புலம்பல்கள் எல்லாம் தொடங்கி உள்ளார்களாம். இதை முன்கூட்டியே ஒப்புக்கொள்வது போலதான் தங்களது கதறலையும் முப்பெருவிழா என்கிற கடிதம் ஒன்றினை வாயிலாக வெளிப்படுத்தியிருந்தார் விஜய் அவர்கள். அதாவது புதிய எதிரிகள் என்று பெயர் சொல்லாமல் அக்கடிதத்தில் குறிப்பிட்டிருந்ததை காண முடிந்ததாம் என திமுக எல்லாம் அரசிலும் விமர்சித்து வருகிறதாம். அதாவது மேலும் அந்த கடிதத்தில் பழமையான கழிதலும் புதிலும் புகுத்தலான பழந்தமிழ் மரபு இன்னும் என்னென்னவோ வெறுப்புகள் எல்லாம் விரக்தியும் காக்கும் வார்த்தைகள் அக்கடிதத்தில் அழுத்த கொண்டிருந்ததாக வெளியே கொள்கை கொள்கை என்று பேசுவதும் உள்ளுக்குள்ளே பாஜகவோடு உரையாடுவதும் யார் என்று மக்கள் கண்டிப்பாக புரிங்க தொடங்கிவிட்டனர். எனவே கொள்கை கூப்பாடு போட்டு ஏமாற்றிக் கொள்ள வேண்டிய கொள்கை அடிப்போர் யார் என்று தமிழக மக்களுக்கு தெரியும் என்று அக்கடிதத்தில் குறிப்பிட்டிருந்ததா. அது டிவிகே மக்கள் எழுப்பும் கேள்விகள் என்னவென்றால், பொய் வாக்குறுதிகளெல்லாம் அள்ளி அள்ளி தெளித்த மக்களை நம்ப வைத்து ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துவிட்டு கேள்வி கேட்கும் தங்களது உரிமைக்காகவே போராட வரும் அதை சாமானிய மக்கள் மீது முறை ஏவி விடுவார் யார் என்று தமிழக மக்களுக்கு தெரியாதா என்ன? திமுக தாண்டியும் தமிழக வெற்றி கழகத்துக்கு உருவாகி இருக்கும் தன்னெழுச்சியான புத்தெழுச்சி இப்போது அவர்களை ஏகத்துக்கும் குமுற வைத்துள்ளதா. அதாவது வாக்குறுதிகளை தந்து வாக்குறுதிகளை வாங்கி ஆட்சிக்கு வந்த பின்னர் வழக்கம் போல் ஏமாற்றியதால் உரிமை குரல் எழுப்பி தூய்மை பணியாளர்களையும் தோளில் தூக்கி வைத்துக் கொண்டாடியதா இந்த வெற்றி விளம்பர மாடல் திமுக அரசு? அதாவது மாறாக கை செய்து தூக்கி அடக்கி ஒடுக்கத்தான் மகிழ்ந்ததா. அதாவது அங்கன்வாடி பணியாளர் போராட்டம் அதன்போடு கனிவோடு அணுகியதா இந்த வலிமிகு அதிமுக என்றும், திமுக மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தை கூட மதிக்காமல் மனிதாபிமற்ற முறையில் தான் நடந்ததா இந்த திறனற்ற திமுக என்று குற்றம் சாட்டியுள்ளாராம். விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டு குதுகுலாத இந்த கொடிய திமுக அரசு பரந்தூர் விவசாயியின் வருடக்கணக்க போராட்டத்தை பொருட்படுத்தாமலே வஞ்சிப்பதுதான் இந்த திமுக அரசு என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பையெல்லாம் ஏற்படுத்தி வந்ததா. இவ்வாறு மக்கள் பிரச்சனை பட்டியலிட்ட விஜய் அவர்கள் அதில் இடையறாமல் ஊர்கள் செய்வதே கொள்கையாக கொண்ட இதயமற்ற இந்த திமுக கொள்கை பாடுகளெல்லாம் மக்கள் விரும்ப மாட்டார்கள். இயக்கம் ஒன்று எப்போது வந்தாலும் அதன் மீது கொள்கையற்ற கூட்டம் எண்ணற்ற நமைச்சல்களையும் குமைச்சல்களையும் கொட்டுவது ஒன்று புதிதல்லதானே என்று குறிப்பிட்டுள்ளாராம். அதாவது தொடர்ந்து அதில் பேசியதாவது, யார் எத்தனை கூப்பாடு போட்டாலும் எப்படி கூறினாலும் எத்தகைய வெறுப்பலை கக்கினாலும் கூட முன்னேறி செல்வோம். அது மட்டுமின்றி பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் என்ற உரிய கோட்பாடை கொண்டு மதச்சார்பற்ற சமூக நீதி மக்கள் மகத்தான கொள்கையோடு பாலை வகுப்போம் என்று விஜய் அவர்கள் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.